பஞ்சபத்ரியில் ஒன்றா Dhyan Badri, அதுக்கு வந்திருக்கோம். ரொம்ப ஒரு இன்டீரியரான பிளேஸு. வராங்களா? வாங்க உள்ள போய். ஓம் நமோ நாராயணா. இங்கே மற்ற கோயில் மாதிரி எப்பவும் கோயில் திறந்துருக்காது, இப்போ தான் நட திறந்துருக்கோம். ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. அது போட்டிருக்கேன். ஓம் நமோ நாராயண, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஆ வாங்க வாங்க. ஆ ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அப்படியே சுற்றி வந்துடுங்க கோயிலை, அப்படியே கோயிலை சுற்றி வந்துடுங்க. உள்ள Dhyan Badri இல்லை, நம்மளே திறந்து பார்க்க சொல்லிட்டாங்க.
ஓ பரவாயில்ல, தியான பத்ரி நம்மளுக்கு ஏதோ பர்மிஷன் கொடுத்துட்டா.
ஆமாம், ஆண்டவர் முழு பாக்கியத்தாலே அருள் புரிகிறார். நமோ நாராயணா,
ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா,
ஓம் நமோ நாராயண நம.
சாமியே தெரியல எனக்கு.
ஓம் நமோ நாராயணா, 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 ஓம்.
ஃபிளாஷ் லைட் அடிச்சேன். சுத்திட்டு வாங்க, நான் சுத்திட்டேன். அதுதான் அடுத்து போங்க, அடுத்து.